நல்லூர் கோயிலை நோக்கி ஆரம்பிக்க போகிறோம்.
போத்து இந்த மலைக்கு மச்சான் போகலாம்.
யாழ்ப்பாணத்திலேருந்து 120 நாளுக்கு முன்னால் ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு நாங்கள் இலங்கையில் இருக்க 25 மாவட்டத்துக்கும் சென்று
ஐயா துறை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துறை.
போய்க்கு ஒரு யோசனையோட போயிருப்பீங்க.
ஓ,
அது கிட்டத்தட்ட என்ன மாதிரி இப்போ இருக்கு? 120 நாள்ல நீங்க இலங்கையை சுத்தி வந்ததுக்கு
கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு இவர் தான் செஃப். இது உங்களுக்கு வேற எங்கேயோ போட்டிருக்காங்க, நீங்க அதை எங்களுக்கு போடுறீங்க.
பாத்தீங்க இல்ல இல்ல சத்தியமா என்ன விடியதான் என்ன
ஏன்னா நாங்கள் சேர்த்து வச்சிட்டு ஒரே சொத்து நண்பர்கள் தான்.
அது உண்மைதான். அது ஸோ எல்லாருக்குமே நன்றிகள் சொல்லிக்கொள்ளணும். இரவு சாப்பாடு வந்துட்டு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து 120 நாட்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்த நாங்கள். ஸோ இந்த பயணம் வந்துட்டு பெரிய ஒரு பயணம். இந்த வருஷமே வந்துட்டு இதுக்காக நாங்கள் செலவழிச்சிருக்கிறோம். இந்த வாகனம் எடுத்து செய்கிறதுக்கு ஒரு 4 மாதம், அதுக்கு பிறகு இந்த வாகனத்தில் இலங்கை முழுவதும் பயணம் செய்கிறதுக்கு ஒரு 4 மாதம்னு சொல்லி கிட்டத்தட்ட 8 மாதமே இதுக்காக நாங்கள் 4 பேருக்கிட்ட அர்ப்பணிச்சிருக்கிறோம். அதில் இடை வழியில் வந்துட்டு புவனேசனாவும் எங்களோட வந்து இணைஞ்சவர். ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தை போய் சென்றடைய போகிறோம். நேற்றையோட 120 நாட்கள் முடிஞ்சுது. ஸோ இந்த பயணத்தில் வந்துட்டு கணக்கு பேர் இந்த வாகனம் செய்ய வெளிக்கிட்டதுலேருந்து இடவழியில் சரி, மற்றது இந்த பயணங்களில் ஒரு ஒரு ஊர்களுக்கு வரைக்கும் அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும். ஸோ உங்களோட வீடியோக்கள் பார்க்குற எல்லாருமே வந்துட்டு நேரத்தை ஒதுக்கி தங்களோட ஊர்களில் இருக்கிற சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு எல்லாம் காட்டினவை. ஸோ எல்லாருக்குமே நன்றிகள் சொல்லிக்கொள்ளணும். ஸோ அதே நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் மிருசுவில் என்ற பகுதியில் நிற்கிறோம். மிருசுவில்ல இருந்து நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்ய போகிறோம். யாழ்ப்பாணம் போகிற வழியில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அங்கே யார் யார் எங்களை வரவேற்க ரெடியாக இருக்கணும், ஸோ என்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட பயணத்தில் வந்துட்டு எங்களுக்கு நேற்று கலெக்ஷன், ஜெஸ்ஸி அண்ணா, ஷான் அப்படின்னு சொல்லி கணக்க பேர் வந்துட்டு எங்களுடைய வந்து நிற்கணும். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். வெளிக்கிட்டு எங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் வந்து மேங்கோ மென்ஷன்லாம் நிற்கிறோம். வணக்கம், எப்படி இருந்தது பயணம்?
வணக்கம். ஆவோ சஞ்சி, எந்த பயணத்துக்கு கேட்குறீங்க?
நேற்று ஒரு பயணம் போயிட்டு வந்தவர். அந்த பயணம் முடிச்சா நான் எல்லாம் வந்திருக்கவே மாட்டேன்.
வந்துருக்கவே மாட்டீங்க.
அப்படி ஒரு பயணம். இங்கேருந்து காலி போய், காலியிலேருந்து திருப்ப வந்துட்டு ஏர்போர்ட் வந்து, ஏர்போர்ட்லேருந்து திருப்ப யாழ்ப்பாணம் வந்துட்டு ஆள் வந்திருக்கார்.
கொழும்பு வந்து
சரியா நித்திரை இல்லை, அது சரி,
நண்பர்களுக்காக. ஏன்னா நாங்கள் சேர்த்து வச்சிட்டு ஒரே சொத்து நண்பர்கள் தான்.
அது உண்மைதான், அது உண்மைதான். சரி, இன்றைக்கு எல்லாருமா சேர்ந்து வெளிக்கிட போகிறோம். சரி, வெளிக்கிடுவோம் என்ன பிரியாணி இன்றைக்கு.
பிரியாணிக்கா வெயிட்டிங். ஐயோ கவரம்.
மற்றது இன்னொரு விஷயம், அது சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த பயணத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசி நாள் வந்துட்டு பிரியாணி கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இது ருசி சட்டியில் என்ன, ஸோ அங்கே வந்துட்டு
ஓ, அதே மாதிரி அந்த ஃப்ளைட் டிக்கெட் விஷயத்தையும் சொல்லியிருக்கு.
மற்றது வந்துட்டு இந்த பயணத்தில் வந்துட்டு நான் ஒரு ஆளை வந்துட்டு செலக்ட் பண்ணி சிங்கப்பூருக்கு போகிறதுக்கான, திருப்ப சிங்கப்பூர்லேருந்து இலங்கைக்கு வரதுக்கான ஃப்ளைட் டிக்கெட் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணினான். ஸோ அதுக்கு நான் ஒரு ஆளை வந்துட்டு நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். அதே நேரத்தில் அந்த நபர் வந்துட்டு சிங்கப்பூருக்கு போன பிறகு சிங்கப்பூரில் வந்துட்டு அங்கே கஷியன் அண்ணா இருக்கிறார். அவர் வந்துட்டு ஒரு டூர் கம்பெனி வச்சிருக்கிறார், சிலோன் ஓஷன் கிராப்ஸ் டூர்ஸ்ன்னு சொல்லி. அவர் வந்துட்டு அங்கே எல்லா ஒழுங்குகளையும் செய்வார். ஸோ நாளடைவில் வந்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு அதை குரூப் ட்ரிப் மாதிரி வெளிநாடுகளுக்கு கூட்டிகிட்டு போகிற குரூப் ட்ரிப் மாதிரி நாங்கள் அதை மாற்றிக்கொள்கிறதான் பிளான். பார்ப்போம். அடுத்தது சரி, அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது சொல்லுவோமா உங்களோட விஷயத்தை?
எந்த விஷயம்?
சொல்லுவோமா?
சொல்லலாம், பிறகு சொல்லுவோம்,
சொல்லுவோமா? இல்லை, சொல்லாமல் செய்யணும். சரி, அதான் நண்பர்களுமே வந்துட்டு கணக்கு கணக்கு திட்டம் வச்சிருக்கணும், அதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்துட்டு சொல்லுவோம்.
நாங்கள் மேங்கோ மென்ஷனில் நிற்கிறோம். ஸோ இந்த மேங்கோ மென்ஷன் வந்து மிருசுவில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் நேற்று இரவு வந்து தங்கினாங்க. எப்படி இடம் இருக்குன்றதையும் பாருங்கள். ஸோ கீழே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ இதில் நாங்கள் நேற்று இரவு குளிச்ச நாங்கள் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஓகே, இரவுக்கு மேங்கோ மென்ஷனில் ஸ்விம்மிங் பூலில் அப்படியே குளிச்சு கொண்டிருக்கிறோம். குளிச்சுட்டு கட்டாயம் எடுப்போம். ஸோ இன்றைக்கு எல்லாருமே ரிலாக்ஸாக இருக்கிறோம். மேங்கோ மென்ஷனையும் அப்படி பாருங்கள். வந்த உடனே welcome juice தந்துவேன், சூப்பராக இருந்துச்சு. இப்போ குளிச்சுட்டு இரவுக்கு இங்கே சாப்பிட்டு கன நாளைக்கு பிறகு ரூமில் தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ஜெஸ்ஸி அண்ணா வருவார். நாளைக்கு நாங்கள், அதாவது இந்த வீடியோ நீங்கள் நாளைக்கு தான் பார்ப்பீங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி போய் கொண்டிருப்போம். இப்போ விருந்தினர் ஒரு ஆள் வந்திருக்கார், ஜெஸ்ஸி அண்ணா வந்திருக்கிறார்.
என்ன மாதிரி பயணம் எப்படி போகுது?
ஃப்ரெஷ் சூப்பராக போகுது, முடிஞ்சுது.
நாளை நாளை என்ன ஃபீல் பண்றீங்க?
நாளைக்கு வீட்டை போயிட்டு அம்மா கையால் சாப்பிட்டு படுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், அதான்.
புட்டு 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 சாப்பிட்டு படுக்கணும்.
சரி போ, சாப்பாடு ரெடியா. அப்படியே குளிச்சுட்டு வந்தாங்க. அப்படியே ஜெஸ்ஸி அண்ணா வந்தவர். இங்கே கலெக்ஷனும் வந்திருக்கான்.
எல்லாரும் வந்திருக்கோம். இந்த சாக்ஸ் வேற காணும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க மேலே இருந்து கேட்க. ஓகே, இரவு சாப்பாடு வந்துட்டு இங்கால நான் ரொட்டி, அங்கால பிரியாணி ரைஸ் போல்
பெரிய பெரிய ஹோட்டலில் தான் நான் தான் தருவேன். சோறு புட்டு
எல்லாத்தையும் அள்ளி விடுவோம்.
ஆறு நாசி சொன்னான்.
என்னை பார்க்க வச்சு சாப்பிட்டேன்.
எல்லாத்தையும் மாறி மாறி ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
எல்லாம் கலந்து
விடிய சாப்பாடு வந்துட்டு புஃபே தான். இங்கால புட்டு இருக்குது, அதே இதில் இடியப்பம் இருக்குது, இடியப்பம், இங்கால பான் இருக்குது,
நாங்கள் போடுவோம்.
இங்கால சொதி, பருப்பு, சம்பல், அப்படி அதில் இறைச்சி கறியும் இருக்குது. சாப்பாடு நல்லா இருக்குது. அப்புறம் சாப்பாடு எப்படி இருக்குது?
புட்டு தேசிய உணவு.
இப்போ அடுத்தது நான் பான் தான் எடுக்க போகிறேன்.
அடுத்தது எங்களோட பயணத்தில் ஷானுமே வந்து இணைஞ்சிட்டார். புத்தளத்தில் அறிமுகமாகி இப்போ நண்பராகிட்டார். நேற்று இரவு 2 மணிக்கு பஸ் ஏறி இன்றைக்கு விடிய ஆள் வந்து சேர்ந்தவர்.
நித்திர தூக்கமா இருக்கு.
அது சரி, யாழ்ப்பாணம் போகிறோம், ஒன் பண்ணுறவன்.
ஃபன் பண்றோம்.
ஓகே, இப்போ நாங்கள் இதில் இருந்து எங்களோட பயணத்தை அப்படியே நல்லூர் கோயிலை நோக்கி ஆரம்பிக்க போகிறோம். மிருசுகளை விட்டு நாங்கள் அப்படியே வழிகிட போகிறோம். ஸோ எங்களுடைய அப்படியே ஜெஸ்ஸி அண்ணா, இங்கால ஷான் எல்லாருமே வெறினம்.
நாங்க வரையிலையா?
நீங்கள் வளமையாக வாரீங்க தானே ஜி?
ஆனா இன்றைக்கு சொல்லணும்.
ஓ, இன்றைக்கு சொல்லுவாங்க வேணா.
என்ன தானே சொன்னீங்க.
புவனேஸ்வரன் ஜெரின் வாரன் அலசி.
எழுதுமட்டுவாள், அடுத்தது மிருசுவில், அதுக்கு அடுத்தது இப்படியே நாங்கள் சாவச்சேரி கைதடி எல்லாம் கழிஞ்சு யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட 29 கிலோமீட்டர் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளியே நிற்கிறோம். இதில் 292வது மைல்கல் இருக்குது. ஸோ அதில் ஒரு பழைய புகைப்படம் ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது அந்த மைல்கல்லோடு தான் எடுத்தது. சங்கத்தானைக்கு நாங்கள் வந்துட்டோம். எல்லா நண்பர்களுமே வந்துட்டு நல்லூர் அடியில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சாவகச்சேரி டவுனுக்கு வந்துட்டோம். சாவகச்சேரியை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். கணவர் வந்துட்டு நேற்று எழுத்து கணவர் விஷ் பண்ணியிருந்தேன் நீங்கள் போகிற இடங்களே அப்படியே காட்டி கொண்டு போக சொல்லி. ஆனால் நேரம் குறைவாக இருக்கிறதால நாங்கள் விரைவாக போய் கொண்டிருக்கிறோம்.
டியூட்டி பஸ் இருக்கிற இடத்துல பாட்டு போட்டு கொண்டு
இல்ல
ஆபரேட் கிளைம்
வந்துட்டாங்க. நாங்க இன்றைக்கு வந்து சுதந்திரமே எல்லாம் பறிக்கப்பட்டு
சரி, இப்ப சாவகச்சேரியில போய் கொண்டிருக்கோம்.
ஹலோ அண்ணா, சாவச்சேரி
கிட்டத்தட்ட நண்பர்கள்
நாங்க போவோம் பாய்.
தாண்டிட்டோமா?
வேணாம், டியூட்டி பண்ண வேலை நான் முன்ன போய் இறங்கி நிற்போம்.
ஓகே.
க்ரௌடை கிளியர் பண்ணி கொண்டிருக்கோம்.
நல்லூர் வளைவு இருக்குதானே, யாழ்ப்பாண வளைவு, அடுத்த நல்லூர் வளைவு, அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
யாழ்ப்பாணம் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. யாழ்ப்பாணம் சபைக்குள்ள நுழைகிறோம்.
நாங்கள் அப்படியே யாழ்ப்பாண வளைவுகளால் போய் நல்லூர் வளைவுகளால் போய் நாங்கள் நல்லூரை நோக்கி போக போகிறோம்.
வா, இதுக்குள்ள வரைக்கும் ஒரு கூஸ்பம்மா, கூஸ்பம். எவ்வளவு காலத்துக்கு பிறகு.
ஓகே, நாங்கள் அப்படியே நல்லூர் அடிக்கு நாங்கள் வந்துட்டோம்.
ஹலோ
நான் இடம்பெயர்ந்து
இதால் கிருஷ்ணா அண்ணா, உஷாந்தன் அண்ணா எல்லாருமே வந்திருக்கணும்.
வந்ததுக்கு வணக்கம்.
வணக்கம். கோல் அடிச்சு ஆன்சர் பண்ணி பழகுங்க தயவு செய்து.
நான் உனக்கு
தயவுக்கு நிக்கிறியல் இல்ல.
இவருக்கு வந்து இது மழை காலத்துன்ற வழியா சரி,
ஜெரின்,
அங்கே
உங்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கு.
இல்ல, அந்த லாத்துக்கு இது இல்ல.
இது உசாந்தன அரசியல் கூட்டத்துல கண்டு நான் இப்படி உண்டு.
இல்ல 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 இல்ல, இது போடணும்.
சரி சரி சரி
இல்ல இதை விடுறா. ஆ ஆ போத்து இந்த மலைக்கு மச்சான் போகலாம். வா கயன், வா கயன். கயன் அடிச்சு கேட்டோம் நேத்து, சரியா? அண்ணன் ஏதாவது வா, நீ கேட்டனியா இல்லையோ?
நான் ஒன்றும் சொல்லல.
அண்ணன் ஏதாவது ஒன்று பாத்துக்கிட்டு செய்ய மாட்டேன்.
இது உங்களுக்கு வேற எங்கேயோ போட்டிருக்காங்க, நீங்கள் அதை எங்களுக்கு போடுறீங்க.
இல்ல சத்தியமா இல்லை, விடியதமா இல்லை. லைட்டா
இவன் சரி சரி
வாங்க வாங்க
வா
சரி சரி, போ நீ போ,
அண்ணா செய்யறதெல்லாம் அரசியலுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு.
வா.
நீ போடா,
நாளை மச்சான் கேட்டா தெரியும், காசெல்லாம் அனுப்பிச்சு போடணும்.
நீ போ நீ போ நீ போ நீ போ.
இல்லை எனக்கு போட்டு விட்டா நாளைக்கு நம்மளுக்கே போட்டு விடுவாங்க.
ஜெரின்,
கொண்டாப்போம் கொண்டாப்போம். நல்ல டோஸ் கலர், நல்ல கலர். இஞ்சால வாடா.
பின்பக்கம் இல்ல முன்பக்கம்.
என்ன மச்சான், உன்ன நான் கஷ்டப்பட்டு இவ்வளவு பள்ளிகளை பேசி இங்க வா, இங்க இங்க.
என்ன வேற இருந்தா சொல்லிட்டு போ, நீங்களும் சுத்தி பார்த்துட்டு வர போறோம்.
நல்ல வித்தியாசமா இருந்தது எனக்கு அனுபவங்கள்.
என்னடா
எனக்கு விஷயங்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன வேலை? நீங்களாம்
எனக்கு ஒரு துயரஜமா ரெண்டு கையும் கட்டாயி இவ்வளவு மட்டும்.
நான் வரைக்கும்
ஏய் என்ன நடந்த?
என்ன மாதிரி பயணங்கள்?
இவர் வந்துட்டு ஜாஃப்னா இந்து பள்ளிக்கூடத்துல இருக்கீங்க, அடிச்சவர் அடிச்சவர் என்ன காரணம் தெரியாம அடிச்சவர்.
அடிச்சவர் என்ன காரணம் தெரியாம அடிச்சவர்.
ஓ பிரிவேக், நான் சின்ன பொடியன் அடிச்சவர்.
அன்றைக்கும் சொன்னீரா?
ஓ வேற என்ன சொல்ல?
போய்க்க போட்ட அந்த இதுல வந்து சொன்னேன், இன்றைக்கும் சொல்ற.
ஓ இன்றைக்கும் சொல்றேன், சாகும் வரைக்கும் சொல்லுவேன்.
பயணம் என்ன மாதிரி
பயணம் சூப்பராக போச்சுது அண்ணா, எனக்கு அனுபவம் கிடைச்சிது.
பாத்தியா? அந்த அடிச்ச அடிதாண்டா உன்னை இங்க இவ்வளவு இலங்கையை சுத்த வச்சிருக்கு பாத்தியா?
அதான் செதுக்கி இருக்குது, உங்களோட அடிதாங்களை செதுக்கி இருக்கு.
பாத்தியா அன்னைக்கு அடிக்காம இருந்தா அப்படி நடந்திருக்குமா?
அந்த பிரிவெக்டை பற்றி தானே நீங்க.
இவரும் ஜாஃப்னா இந்து தானே.
ஆனா நான் அடி வண்டில ஒளிச்சு தெரிஞ்சேன், நாங்க தெரியும் தானே.
ஓமண்ணா பயணம் நல்லா போனது, கணக்கு அனுபவம் கிடைச்சிது, சூப்பராக இருந்துச்சு.
ம் ம்
புது புது இடங்கள் பார்த்துருக்குறோம், கணக்கு நண்பர்களை சம்பாதிச்சிருக்கிறோம்.
ம் போய்க்கு ஒரு யோசனையோட போயிருப்பீங்க.
ஓ
அது கிட்டத்தட்ட என்ன மாதிரி இப்போ இருக்கு?
ஓ அது நிறைவு. நான் ஒன்று ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் மட்டும் செய்யலை, இந்த ஸ்கூபா டைவிங் அது இது எல்லாம் செஞ்சுட்டோம். அந்த ஒன்று ரெண்டு.
ம் அது பார்க்கவுமே ஆசையாக கிடந்துடாப்ப நீங்கள் நாங்களும் இங்கே ரெண்டு கணக்க வேலையில தலையில எடுத்து போட்டு விட்டுட்டு வரையல, அதுதான் பிரச்சனை.
ஆ
நானும் சொன்னேன் போகணும் வரணும் எங்கடா
ஆஹா ஆஹா
இல்லை உண்மை அதான் மச்சான், விடிய வலிக்கிட்டா இன்றைக்கே 2-3 அளவில் வெட்டி போட்டு தான் இங்கே வந்து நிற்கிறார். சரி அது வேற பிரச்சனை.
ம் நன்றி அண்ணா, நன்றி.
சந்தோஷம், வாழ்த்துக்கள், வெண்டுட்டீங்க, ஜெயிச்சுட்டா அடுத்த ஆட்டம் இன்னொன்று போவோம்.
கட்டாயம்.
நம்மளோட படிகள் ஒவ்வொன்றையும் சாதிக்கிற வந்து நமக்கு சந்தோஷம் தான்டா.
அது சரி.
போய்க்க அனுப்பின மாதிரி திருப்பி வரைக்க வந்தாச்சு. ஆனால் இன்னொரு சம்பவம் ஒன்று இருக்கு.
என்னது?
நேற்று கேட்டேன்னா அந்த கால் ரெண்டு துண்டா வெட்ட சொல்லிட்டானா பிரியாணிக்கு.
ஓ பிரியாணியில். ஓ ரைட் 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 ரைட். இப்போ பிரியாணி இருக்கு, யார் செய்கிறது தெரியுமா?
அங்கே போ எப்படி
வந்துட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். சாப்பிடுவா வாங்க.
ஓ
அது மாத்தணும் முள்ளுக்கு யூஎஸ்பி.
இந்த பைக்கில் வந்த நீங்கள்?
பையனா வந்தேன்.
நிசாந்த் அண்ணையும் வந்திருக்கிறார், நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திச்சிருக்கிறோம். எல்லாரும் இதையே சொல்லிருங்க, நல்லா பொய்யா நடிப்புக்கு பிரியாணி சாப்பிட்டு தான் வந்தேன். அப்போ எங்களை பார்க்க வரையில, எங்களை பார்க்க வரையில
பிரியாணியே தான். ஆ எனக்கு என்ன மாதிரி ஃபீஸ் வைக்கிறீங்க? இது பழமையாதார சைஸ் தாரீங்களோ எங்களுக்கு புறமா சின்னதா வைக்கிறீங்களோ எல்லாம்
தேங்காயால மண்டை அடிச்சு விட்டே சுட்டுரும்.
நாலு பேரையும் அனுப்புவோம். போன பார்த்துட்டு நீங்க டிக்டாக்ல போடுற அடுத்து
எந்த எந்த பக்கத்தால சுத்தம்?
வல பக்கம் வல பக்கம்
இப்படி இப்படி எந்த
இப்படியே போய் சுத்தி வாங்க.
எப்படியாடா
இப்படியே போங்க.
ரைட் ரைட்.
உங்களுக்கு பிறகு நாங்க கொண்டே தாலி கட்ட வைக்க போறோம் பாருங்க. இதே ஒரு கற்பூரம் கொளுத்தி
வானத்தை சுத்தி வாங்க. அப்படி
இவ்வளவு தூரம் எங்களை கூட்டி கொண்டு போய் உருப்படியா கொண்டு வந்து சேர்த்து ராசாத்திக்கு
ஓகே.
அங்க உடைப்போம்.
நீ இப்படி செய்ய வேண்டியதாண்டா, நான் ஒரு 3 கற்பூரம் வச்சுக்கிறேன்.
இல்ல அங்க அங்க உடைப்போம், இதுல உடைக்க வேண்டாம், அங்க உடைப்போம். இன்னும் உள்ள காமெடியாவே இருக்கு. சரி நீங்க புதுசா பாடு இல்ல. சரி இல்ல சுத்ததாவே அப்படியா அப்படியா
கொண்டு வா போ.
ரெண்டு கையால சுத்துங்க வாய்.
இந்த சாமத்தை விட்டு சுட்டிக்கிட்டே இருக்காங்க. சரி சந்தோஷம், நன்றி ராசாத்திக்கு.
அட்டிய பாத்தீங்களா? தேவையா கூட விட வேணாம் இல்ல.
இன்னொரு அடி, இன்னொரு அடி. இதுல உடைச்சதங்க கொண்டு போ. சரி போ பாக்கலாம். ஆள் வைக்கப்பட்டுட்டு
பழைய வேணா வச்சுக்கலாம். அடுத்த
போஸ்ட் காணாம
அரோகரா எந்த கோத்தை பாத்தியா?
போஸ்கார அடிய பாத்தியா?
ஏன் உடஞ்ச சொல்ல அப்ப நீ எந்த எல்லாம் இருக்கிற அவ்வளோ கோவத்தை நினைச்சு கொண்டு அடிக்கல.
ஓமண்ணா, அந்த பிடிச்ச சனி மூப்பு எல்லாம் போகணும். உசாந்தனே உசாந்தனே
அடிச்சவன் நிக்கிறான் ஒண்ணுக்கு இல்ல.
இவ்வளவு பேர் இருக்கு எனக்கு
பேலன்ஸ் சொன்னல ஆள் ஏறான் கொஞ்சம் இஞ்சால நீங்கள் இஞ்சால வாங்க.
கட்டியா முழங்கால இல்ல, முழங்கால இல்ல.
இந்த அங்கால போகிறான்.
ரெண்டு பொடிகால் அளவா வளரண்டு அளவணக்கில் அந்த பனைமரம் மாதிரி போய் நிக்கிற வளைக்க மறக்கல அவங்க.
எப்படி
என்ன சரி எப்படி நினைக்கிறேன்? நாடி
நாங்களே நொந்து போய் வந்திருக்கிறோம்.
அது
என்ன நொந்த உனக்கு?
சோறுக்காக.
அவர் எடுக்க விடுவோம்.
அவன் இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பான். நான் மாதிரி பொறுமையா இருக்க மாட்டான், வெளுத்து விட்டுருவான்.
ஓ வருவார்.
நான் என்னாலும் பள்ளிக்கூடத்து
அங்க ஆசிரியர் போராட்டம் செய்யறாங்களா? அங்க அடிச்சு நிக்கிறாங்களா?
அவங்க படிக்கிறாங்களே, உங்களால தான் அழி. உங்களை நியூஸுக்காண்டி போட்டு நாட்டை அழியுங்க.
அறிஞர் கொடுக்குறாங்க.
சரி, அதை சைலண்ட் பண்ணு வார்.
எவனாலும் நமக்கு என்ன?
சரியா? வணக்கம், நான் அலஸ்டின், இவர் ஜெரின், இவர் கஜன், போனேஸ். நாங்கள் 4 பேரும் வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து 120 நாளுக்கு முன்னால் ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு நாங்கள் இலங்கையில் இருக்க 25 மாவட்டத்துக்கும் சென்று எங்களுடைய வேன் வீட்டில் வந்து பயணத்தை மேற்கொண்டு 120 நாட்கள் நிறைவாக ஒரு வெற்றி பயணமாக எல்லா இடமும் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ், மறைந்திருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் வந்து காட்டிட்டு இன்றைக்கு வெற்றிகரமாக வந்து யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் திரும்பி இருக்கிறோம். இலங்கையின் எல்லா பாகங்களுக்கும் போய் வரைக்கும் வந்து பல அனுபவங்கள் வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட எக்கச்சக்க வெளிநாட்டவர்கள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கை வந்து 70% வந்து சுற்றுலாத்துறை வருமானம் தான் வந்து கொண்டிருக்கு. அது மாதிரி பல பகுதிகளை வந்து நாங்கள் போயிருப்போம். ஆனால் யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறை வந்து இன்னுமே வந்து வளர்ச்சி அடைய செய்யணும். அதுக்கான நடவடிக்கைகள் வந்து அரசாங்கம் வந்து எடுக்க வேண்டும் என்றதை வந்து நானுமே வந்து சொல்லிக்கொள்கிறேன். பல பல இடங்களில் வந்து அதை நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. வேறு பகுதிகளில் சின்ன ஒரு விஷயம், ஒரு பயணிகளை கவரக்கூடிய விஷயம் இருந்தாலும் வந்து அது ஒரு சுற்றுலா மையமாக வந்து அவைகள் அறிவித்து அதுக்கான பணிகளை வந்து மேற்கொள்ளினோம். ஆனால் வடமாகாணத்தில் அப்படியான பெரிய பணிகள் வந்து மேற்கொள்ளப்படலை என்று உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட யுத்தம் காரணமாக வந்து புலம்பெயர் தமிழர்கள் எக்கச்சக்க பேர் வந்து இலங்கையை விட்டு வெளி நாடுகளில் எல்லா நாடுகளையும் நிற்கிறீங்க. அவைகளுக்கு வந்து திரும்பவும் இலங்கைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு ஒரு கேள்வி ஒன்றுக்கு. அதுக்கு நாங்கள் இலங்கை பூராகவும் பயணித்து எங்களுடைய அனுபவம், நாங்கள் தமிழர் பகுதி வடபகுதியிலிருந்து போய்க்க வந்து எங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வரும், அதை நாங்கள் எப்படி ஃபேஸ் மூவ் பண்ணினாங்கன்றதை வந்து ஒரு காணொலி வாயிலாக வந்து எடுத்து அதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக கொடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்துக்காகவும் வந்து போயிருந்த நாங்கள். வாங்க இலங்கைக்கு வாங்க, சுதந்திரமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வடமாகாணத்தில் கணக்கு விஷயங்கள் வந்து செய்ய வேண்டுமென்றதை நான் இந்த நேரத்தில் வந்து வலியுறுத்தி கொள்கிறேன். சுற்றுலா சம்பந்தமான விஷயங்களை ஊக்குவிக்க வந்து வெளிநாடுகள்லேருந்து எக்கச்சக்க பேர் வந்து எங்களோட பகுதிகளில் இருக்கிற விஷயங்களையும் வந்து வெளியிடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறாக இருக்கும் என்றதை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயணத்துக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வந்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு ருசுச்சட்டிக்கு போகிறோம். நல்லூர்லேயே எங்களோட பயணம் வந்துட்டு முடிவு பெற்றுட்டு நாங்கள் அப்படியே ருசுச்சட்டிக்கு போக போகிறோம் மதிய சாப்பாட்டுக்கு. ஓகே, நாங்கள் இப்போ ருசுச்சட்டிக்கு வந்துட்டோம். இங்கே தான் அன்னைக்கு மதிய சாப்பாடு ஒழுங்குபடுத்தி இருக்கு. ஹலோ வணக்கம். கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு இவர் தான் செஃப், இவர்கிட்ட தான் பிரியாணி. நீங்கள் தானே ஓட்டிங்க?
ஆமா, நான் தான் யாரு?
ரைட், உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு காட்டுறேன்.
120 பேருக்கு சாப்பாடு கொடுக்க போறோம்.
அண்ணா அது மாறி போட்டிருக்கேன்.
120 நாள்ல நீங்க இலங்கையை சுத்தி வந்ததுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றிகள்.
உமாக்கு சொல்லல, நான் இருக்கிற இந்த வாட்ச் நான் உமாக்கு நேரம் காணுமா?
ம் ம் ஆஹா ஆஹா, எனக்கு நேரம் காணாதுண்ணா, நீங்கள் தான் கண்ணன் கொடுக்குறீங்க.
நேரம் காணுமா?
இதை வந்து இதை என்ன எப்படி சாப்பாடு நல்லா இருக்கா? முட்டை வேணுமா? பிள்ளைங்க முட்டை அவர் சொல்லி வேலை இல்லை. பிரியாணி
ஓகே ஓகே,
இல்லை கொளுத்து வேண்டாம், நெருப்படி எங்கடா?
இல்ல எல்லாருமே அவ்வளவுதான்.
ஒரு
இல்ல இதால விடுங்க, போய் பட்டு
என்னது?
நீ கை ஒரு கை இப்படி பட்டு
நீங்க தான் உள்ள.
பட்டு விடுங்க. இதெல்லாம்
எல்லாரும் எல்லாரும்
இந்தாங்க.
கை
நானும் வைக்கிறேன்.
நன்றி நன்றி.
Come on, come on, come on.
சந்தோஷம் வந்த எல்லாருக்குமே நன்றி.
எனக்கு கேட்க பிடிச்சிட்டேன், விழுந்துருவேன்.
ஆதரவு வந்த எல்லாருக்குமே நன்றி.
அப்ப யாருக்கு தீத்துறது?
பிரியாணி தந்த அலஸ்தி ப்ரோ கேக்கு நன்றி.
இந்த அப்படி சாப்பிடுறா.
ருசி சட்டி, ருசி சட்டி பேர் சொல்லணும்.
இந்த இடத்தை ஒழுங்கமைச்சு தந்த ருசி சட்டிக்கு, இந்த இவெண்ட் சிறப்பா நடத்தி தந்த ருசி சட்டிக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
சோங்கோயிலுக்கு பக்கத்துல.
சிவனம்மன் வீதிக்கு அருகாமையில ருசி சட்டி நாட வேண்டிய ஒரே இடம்.
கேக் செய்யணுமா? கேக் செய்யணுமா?
வந்த எல்லாருக்கும் நன்றியா, சந்தோஷம்.
கேக் நல்லா இருக்கு. சாப்பாடு தமிழுக்கு நன்றி.
செய்தா நல்லா இருக்கும். அப்படி.
ஓகே, வந்தாக்கள் எல்லாருக்குமே பிரியாணி வச்சு கேக்கும் வெட்டிட்டு அனுப்பியாச்சு. இனிதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஷான் இருடா டக்குன்னு சாப்பிடுவோம்.
உனக்கு என்னடா வைக்க? எல்லாம் வைக்கவா?
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படியோ சாமி. ஐயா துறை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துறை.
ஆனால் உங்கள் பாட்டு பண்ணதுக்காக ரெண்டு முட்டை போட மாட்டீங்களாண்ணா? சரி, ஓகே. அதுக்கு பிறகு வந்து இப்போ பண்ணையில் நிற்கிறோம். நான் வந்துட்டு பருத்தித்துறை போயிட்டு வந்தேன். நான் பைக் எடுக்கிறதுக்கு நிஷாந்தன் என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தேன் நான். ஸோ பைக்கையும் எடுத்துகிட்டு இன்சூரன்ஸையும் கட்டிட்டு இப்போ பண்ணை அடியில் வந்து நிற்கிறேன். ஸோ இதில் இருந்துட்டு அதுக்கு பிறகு வீடியோவுக்கு போகிறது தான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அப்படியே பாருங்கள், கன வருஷத்துக்கு பிறகு, கன மாதத்துக்கு பிறகு நாங்கள் கடற்கரை, அது இந்த பண்ணை அடியில் வந்து நிற்கிறோம். சூரியனும் அங்கே அப்படியே மறைஞ்சு கொண்டிருக்கு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தே எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.